வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். இப்பாடலின் பொருளாக இறைவன் அனைத்துமாக இருக்கிறான், அவைகளுக்கு அப்பாலுமாக இருக்கிறான். ஆனால் அவனை நாம் இந்த பழம்பிறவியின் வாசம் என்பார்களே, அந்த வாச ஞானத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்கிறோம். எனினும் அவனை நாம் இப்பொழுது சுய உணர்வோடு சுவானுபூதியாக அறிவதற்கு இறைவனை பள்ளி எழுந்தருளுமாறு மாணிக்கவாசகர் பாடுகிறார். பாடலை காண்போமா? பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கு இலன் வரவு இலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரை சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளியெழுந்தருளாயே. பாடலின் விளக்கம். குளிர்ச்சி கொண்ட அழகான வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு நாயகனே, எங்கள் நினைவிற்கெல்லாம் அருமையானவனே, இனிமையானவனே, எங்கள் எதிரில் வந்து எங்களுடைய மனதிலுள்ள குற்றங்களை எல்லாம் போக்கி எங்களை ஆட்கொள்ளுகின்ற எம்பெருமானே, உன்னை எல்லா பூதங்களிலும் நிற்கின்றாய் என்று பலரும் சொல்வதுண்டு. ஆனால் நீ போதலும் வருதலும் இல்லாதவன், பிறப்பிலியாய் இறப்பிலியால் இவ்வையகத்தே உயிர்களோடு கலந்தவன் என்று அறிவுடையோர் இசைப்பாடல்கள் மூலம் பாடுகிறார்கள். உன்னை பாடுவதும் ஆனந்த கூத்தாடுவதும் தவிர உன்னை நேரே பார்த்தறிந்தவர்களை நாங்கள் கேட்டு அறிந்ததும் இல்லை. ஆயினும் நாங்கள் நேரே காணும்படி பள்ளியினின்று எழுந்தருள்வாயே என்று சிவபெருமானை தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை தங்களுக்கு காட்டுமாறு பக்தர்கள் பாடுவதாக மணிவாசகப் பெருந்தகை பாடுகிறார். என்ன மக்களே, இந்த வீடியோவும் பாடலும் அதன் விளக்கமும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை திருப்பள்ளி எழுச்சி பாடல் 6இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.